தமிழ்நாட்டு முதல்வருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணுல அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு தொகை கொடுத்தாரு அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது மக்களை பத்தி நல்ல விதமாக சிந்திக்கிறீங்க அவங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்றீங்க அதே முதலமைச்சராக வந்தபோது உங்களால் ஏன் அதை செய்ய முடியல இப்போ நாங்கள் புதுசாலா எதுவும் கேட்கல சார் நாங்கள் என்ன கேட்க வரோம்னா நீங்க எதிர்கட்சி தலைவராக இருந்த போது மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னீங்க இல்லையா அதை மட்டும் கொடுத்தா போதும் மக்கள் மிகவும் சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுவார்கள் நன்றி வணக்கம்